நம்ம கமலஹாசன் அவர்கள் தற்போது முழு நேர அரசியல்வாதியாக இருந்து வந்துட்டு இருக்காருங்க. இந்த லோக்சபா எலெக்ஷனுக்காக பயங்கரமா வந்துட்டு பிரச்சாரத்துல வந்துட்டு கலக்கி வந்துட்டு இருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். இது வரைக்கும் யாரும் பயன்படுத்த முடியாத பல பிரச்சார வியூகங்களை வந்துட்டு அவர் பயன்படுத்தி வந்துட்டு இருக்காரு. ஆனா கொஞ்சம் அரசியல்ல வந்துட்டு சினிமாவை புகுத்துறாரோ அப்படின்ற மாதிரி இருக்கு. ஆனா பரவாயில்லங்க, மக்கள் கிட்ட அவருக்கு கிட்டத்தட்ட ஒரு நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். கண்டிப்பா இந்த எலெக்ஷன்ல வந்துட்டு அவருடைய கட்சிக்கு சில எம்பிக்கள் கிடைப்பாங்க அப்படின்ற மாதிரி தான் பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு. அது மட்டும் கிடையாது, விளம்பரங்கள் கூட வந்து செஞ்சு வந்துட்டு இருக்காரு. மக்கள் நீதி மய்யம் டார்ச் லைட்டுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்ற மாதிரி. ஸோ கடைசியா வந்துட்டு டிவி ரிமோட்டை தூக்கி போட்டு உடைச்ச மாதிரிலாம் விளம்பரம் வந்ததெல்லாம் நீங்க நல்லா பார்த்துருப்பீங்க. அது பயங்கரமா வந்துட்டு ரீச்சும் ஆச்சுங்க. ஆனா தற்போது இதெல்லாம் வச்சு நம்மளுடைய கஸ்தூரி அவர்கள் என்ன செஞ்சிருக்காங்கன்னா, கமலஹாசன் சாரை வந்துட்டு கலாய்ச்சிருக்காங்க. ஸோ நார்மலாக வந்துட்டு கமலஹாசன் சாரை கலாய்ச்சாலே அவருடைய ரசிகர்கள் எல்லாமே செம கடுப்பாயிடுவாங்க. அதுவும் தேர்தல் நடக்கிற இந்த சமயத்துல அவரை கலாய்ச்சாங்கன்னா அவருடைய ரசிகர்கள் மட்டும் அல்லாமல் அவருடைய கட்சி தொண்டர்களும் சும்மா இருக்க மாட்டாங்கன்றது தெரியாம ட்விட்டர்ல என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, கமலஹாசன் பேசுறதுதான் புரிய மாட்டுது, அதே மாதிரி இவருடைய விளம்பரமும் புரியவே மாட்டுது அப்படின்ற மாதிரி வந்துட்டு ஒரு ட்விட்டர் போட்டு விட்டாங்க. இதனால வந்துட்டு கமலஹாசனோட ரசிகர்களும் தொண்டர்களும் செம்ம கடுப்பாயிருக்காங்க. ஸோ அப்படி ஒரு ட்விட்டு போட்ட கஸ்தூரியை பயங்கரமாக வந்துட்டு திட்டி தீர்த்து வந்துட்டு இருக்காங்க. எப்போ பார்த்தாலும் கஸ்தூரி வந்துட்டு இதே மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தை செஞ்சு மாட்டி வந்துட்டு இருக்காங்க. கமலஹாசனுடைய பேசுறதை புரிஞ்சுக்கணும்னா, அவருடைய வீடியோவை புரிஞ்சுக்கணும்னா அதுக்குன்ட்டு கொஞ்சம் அறிவு வேணும். உன்ன மாதிரி அறகுறையான ஆளுங்களுக்குலாம் அதெல்லாம் புரியறதுக்கு வாய்ப்பே கிடையாது. யாருக்கு புரியணுமோ அவங்களுக்கு நல்லா தான் புரியுது அப்படின்னு சொல்லிட்டு கஸ்தூரியை பயங்கரமா ட்விட்டர் பக்கத்துல திட்டி வந்துட்டு இருக்காங்க. கஸ்தூரியை அறகுறை அறவைக்காடு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா வந்துட்டு திட்டி தீர்த்து வந்துட்டு இருக்காங்க. எதுக்கு தேவையில்லாம வந்துட்டு சோசியல் மீடியாவில் ஏதோ ஒரு கருத்தை தெரிவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாத கருத்துக்களை தெரிவிச்சு அடிக்கடிக்கு திட்டுவாங்க. அதை வாடிக்கையா வச்சு வந்துட்டு இருக்காங்க நம்ம கஸ்தூரி. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கும் எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குறித்த உங்க கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் எங்க